தாயே எந்தன் மகளாய் மாற அத்தியாயம் 13. ஜெயந்தியோ, அப்ப சரிங்க, அடுத்த முகூர்த்தத்தில் திருமணம் வைத்துக் கொள்ளலாம். சீதனமா 20 பவுன் நகைய பொண்ணுக்கு போட்டுடுங்க. கல்யாண செலவிற்கு ஒரு 50,000 கொடுத்துடுங்க. மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய சீரா இந்த வீட்டை அவன் பேரில் எழுதி வச்சிடுங்க. அவ பேரில் இருந்தால் என்ன, இவன் பேரில் இருந்தால் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்துதானே வாழ போறாங்க என சொல்ல அனைத்தும் மகளின் நல்வாழ்விற்கு தானே என்ற எண்ணத்தில் ராதா அனைத்திற்கும் சம்மதம் தெரிவித்தாள். அவ்வளவுதான். மலமளவென்று திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றது. திருமணத்திற்கு புடவை எடுப்பது முதல் பத்திரிகை அடிப்பது, மணப்பெண்ணிற்கு தாலி வாங்குவது என அனைத்திலும் ராதா ஒதுங்கியே நின்றாள். இல்லை இல்லை, ஒதுக்கப்பட்டாள். சுபகாரியம், நீ வருவது சரியில்லை என்று பிள்ளையை பெற்றவரும் அவளது குடும்பமும் சொல்ல அவளுக்கும் அது சரி என்றுதான் பட்டது. மகளுக்கு தான் வராததற்கு உண்மையான காரணம் தெரிந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் இடையே குதிப்பாள். அதனால் ஒவ்வொரு விஷயம் நடக்கும் போதும் உடம்பு முடியவில்லை, கால் வலிக்கிறது, கடைக்கு சென்றால் வெகு நேரம் நிற்க வேண்டி வரும், நீங்கள் போய் வாங்கி கொண்டு வாருங்கள் என ஏதாவது காரணம் சொல்லியே தட்டி கழித்து விடுவாள். ராஷிகாவின் மனம் இன்னமும் சஞ்சலத்தில் தான் தத்தளித்துக் கொண்டிருந்தது. அதனால் அன்னை சொன்ன காரணத்திற்கு உள்ளே பொருள் மறைந்திருப்பதை அவள் கவனிக்க தவறிவிட்டாள். அதோ இதோ என்று திருமண நாளும் வந்துவிட்டது. கணவனின் புகைப்படத்தின் முன் ராதா வேண்டிக் கொண்டிருக்க அவளின் கடந்த கால நினைவோட்டத்தை கதவு தட்டப்படும் ஓசையில் கலைந்தது. பிரார்த்தனையை கைவிட்டவள் கதவை சென்று திறக்க அங்கு மாப்பிள்ளையின் தாயாரும் அவரின் சொந்தம் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தனர். இவள் வாங்க உள்ள வாங்க என அழைக்க அவரோ, எங்க அம்மோ சீக்கிரம் தயாராகி வர சொல்லுங்க, நிறைய சடங்குகள் பண்ண வேண்டியிருக்கு என ஜெயந்தி படபடப்புடன் கூற ராதாவோ, அம்மா குளிச்சிட்டு இருக்கா, இதோ இன்னும் 10 நிமிஷத்தில் ரெடியாகி வந்துடுவா, நீங்க போங்க என கூற அவரோ, சரி சரி, இந்த புடவையை கட்டிக்கிட்டு சீக்கிரம் வர சொல்லுங்க, கல்யாண சடங்கு ஆரம்பிக்கணும் என கூறி அவர் புடவையை கையில் கொடுப்பது போல் கொண்டு போய் பின்னே இழுத்து கொண்டார். கல்யாணத்துக்கு கற்றா முதன் முதலில் நீங்க கையில் வாங்குறது சரியில்லை என அவர் முகத்தில் அரைந்தது போல் சொல்ல ராதாவும் அவர் வார்த்தையில் உள்ளே சங்கடப்பட்டாலும் வெளியில் சரிங்க, உங்க கையால் இங்க வச்சுட்டு போங்க, வந்தா அவளை எடுத்துக்க சொல்றேன் என கூறிவிட அவர்களும் அதை மேஜை மேல் வைத்துவிட்டு நீங்க எதையும் தொட்டுடாதீங்க என கூடுதலாக வேறு கூறிவிட்டு சென்றனர். அவளும் சரி என்னும் விதமாக தலையை ஆட்டிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலானாள். இவை அனைத்தும் அச்சு பிசராமல் ராக்ஷிகாவின் காதில் விழுந்து விட்டது. அவளுக்கு அத்துணை ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. ஏற்கனவே இந்த திருமணம் செய்து கொள்ளலாமா வேண்டாமா என தவித்து கொண்டே இருந்தவள் இங்கு வரை வந்துவிட்டாள். இப்பொழுது இவர்கள் அன்னையை இப்படி பேசுவது அவள் மனதில் மேலும் சஞ்சலத்தை நிரப்பியது. குளித்து முடித்து வந்தவளை ராதா, அம்மு, இந்த புடவையை எடுத்து கட்டிட்டு சீக்கிரம் ரெடியாகி வா, நேரமாகுது என சொல்ல, நீங்க எடுத்து கொடுங்கம்மா என ராதாவை பார்த்து கூறினாள். மகளின் பேச்சு தோரணையிலேயே தெரிந்துவிட்டது மகள் அனைத்தையும் கேட்டுவிட்டாள் என. இருந்தும் அம்மு, அவங்க சொல்வதில் என்ன தவறு இருக்கு, இருக்கட்டும் விடு, இதையெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். உனக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா அதுவே போதும், ரெடியாகு என அவள் கன்னம் தன் உள்ளங்கையில் தாங்கி ஆதூரமாய் கூறியவள் அறையை விட்டு வெளியேறியிருந்தார். இன்னும் சற்று நேரத்தில் திருமணம், அதற்கான மகிழ்ச்சி கொஞ்சம் கூட அவளுக்கில்லை. தாயை தன்னிடமிருந்து பிரித்து விடுவார்களோ என்ற அச்சம் அவளை முழுவதும் ஆட்கொண்டது. கலக்கத்துடனே தந்தையின் புகைப்படத்தின் அருகில் சென்று, அப்பா எனக்கு இப்போ என்ன பண்ணணும்னே தெரியலப்பா, இந்த கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமா, எனக்கு எதுவும் புரியல. இவங்கெல்லாம் சேர்ந்து என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிடுவாங்களோன்னு என் மனசு சொல்லுது. என் கல்யாணம், என் அம்மா என் கூட நின்று எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அவங்க நிலைமையை காட்டி ஒதுக்கி வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க என சிறிது நேரம் புலம்பி கண்ணீர் விட்டவள் பின் கண்களை அழுந்து துடைத்து கொண்டு புது உத்வேகத்துடன், அப்பா கல்யாணம் நடந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எங்கேயும் என் அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டேன். அவங்க தான் எனக்கு எல்லாமே. நீங்க எனக்கு எப்போதும் கூட இருந்து ஆசிர்வாதம் பண்ணிட்டே இருப்பீங்க. எனக்கு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு தருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என மனதிடத்துடன் திருமணத்திற்கு தயாராகி மணமேடைக்கு வந்தாள். வரும் வழியில் தாய் ஓரமாக நின்று மணவரையில் நடைபெறும் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அவள் அருகில் சென்றவள் அவள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்க ராதாவோ, அம்மு என்ன இது, ஏன் காலில் விழுந்துட்டு? நாம என்ன அம்மா பொண்ணு மாதிரியா இருந்தோம், தோழிகள் போல தானே வாழ்ந்தோம். நல்லா இரு அம்மு, நீ சந்தோஷமா வாழ்றத பார்க்க தான் இன்னும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் என கண் கலங்கியவள் அவளை ஆசிர்வாதம் செய்து மணமேடைக்கு அனுப்பி வைத்தாள். நீங்களும் வாங்கம்மா என அவள் அழைக்க, நான் இங்கிருந்தே பார்க்கிறேன், நீ போடா என அவளை அனுப்ப முயல அவளோ, முடியாது, நீங்க என் பக்கத்தில் தான் இருக்கணும், வாங்க என அவள் கைப்பிடித்தெழுக்க அதற்குள் அங்கு பிரசங்கமானார் மாப்பிள்ளையின் தாய் ஜெயந்தி. ஏமா மணக்கோலத்தில் முதன் முதலா ஆசிர்வாதம் வாங்குற ஒரு சுமங்கலி கிட்ட வாங்க கூடாதா என தன் ஆதங்கத்தை கொட்ட அவளோ, யாருன்னே தெரியாத சுமங்கலி கிட்ட வாங்குறதை விட என் அம்மா கிட்ட வாங்கினாதான் எனக்கு சந்தோஷம் என அவர்களின் மூக்கை உடைத்தாள். அதுக்கில்லம்மா, நல்ல விஷயம் நடக்க போது அதான் என அவர்களுக்கு, உங்க பையன் செத்து நானும் இப்படி ஆயிடுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் நடக்காது, நீங்க தப்பா நினைக்காம இருங்க போதும் என்று அவளின் பதிலில் அவர்தான் அப்படியே விக்கித்து போய்விட்டார். அம்மு என்ன இது, ஏன் இப்படி பேசுற என ராதா கடிந்து கொள்ள, இவங்களுக்கெல்லாம் இப்படி பேசினாதான் புரியுமா, நீங்க வாங்க என அவளை அழைத்து கொண்டு மேடைக்கு சென்று விட்டாள். ராஜேஷின் பக்கத்தில் அமர திருமண சடங்குகள் ஆரம்பமானது. ராதாவிற்கோ அங்கு நிற்பதற்கே சங்கடமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி வந்து மணமேடையை விட்டு கீழிறங்கி வந்து நின்று கொண்டாள். பெற்றவர்களுக்கு பாத பூஜை செய்ய வேண்டிய சடங்கு வர ராதாவின் பெற்றோராக கண்ணனின் அண்ணன் அண்ணி விக்னேஷும் கார்த்திகாவும் வந்து நின்றனர். ராஷிகாவோ தன் அன்னையை தேடினாள். அவள் சடங்கு செய்யாதிருப்பதை பார்த்த லீலா, அம்மோ சீக்கிரம் பெரியப்பா பெரியம்மாக்கு பாத பூஜை செய் என கூற அவளோ, பெத்தவங்களுக்கு தானே பண்ண சொன்னாங்க, இவங்க என்ன பெத்தவங்க கிடையாது, என் அம்மாவிற்கு தான் பாத பூஜை பண்ணுவேன் என திட்டவட்டமாக கூறிவிட்டாள். ஏம்மா உனக்கு எத்தனை தடவை சொல்றது, உன் அம்மா ஒரு விதவை, அவங்க எப்படி சுபகாரியத்தில் ஈடுபட முடியும்? அவங்களே அதை புரிஞ்சுக்கிட்டு தான் தள்ளி நிக்கிறாங்க, நீ என்னடானா சும்மா அவங்களே கூப்பிட்டுட்டு இருக்க என பிள்ளையின் தாயார் சற்று காட்டமாகவே கூற அவளுக்கோ அவள் அன்னையை விதவை என்று சொன்னதும் அப்படி ஒரு கோபம் வந்தது. உடனே மணமேடையை விட்டு எழுந்தவள் அவர் அருகே சென்று, இன்னொரு தடவை என் அம்மாவை பார்த்து விதவைன்னு சொன்னீங்க, அப்புறம் இங்க நடக்கிறதே வேற என விரல் நீட்டி எச்சரிக்க மண்டபமே பரபரப்பானது. என்ன நீ ரொம்ப பேசுற, புருஷனை இழந்தவளை விதவன் தானே சொல்லுவாங்க, அதை தானே நானும் சொன்னேன், நான் மட்டும் இல்ல இந்த ஊரே சொல்லும் உன் அம்மா ஒரு விதவை விதவன்னு என அவர் மீண்டும் அந்த வார்த்தையை கத்தி கூற அவர் கன்னத்தை பதம் பார்த்தது ராக்ஷிகாவின் கை ஓங்கி அறைந்திருந்தாள். அம்மோ என ராதா அதிர்ச்சியாகி கத்தி அவளிடம் வந்து நிற்க அனைவரும் அப்படியே ஸ்தம்பித்து நின்றனர். ராக்ஷிகாவோ, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இல்லவே இல்லைல்ல, என்ன தப்பு பண்ணாங்க என் அம்மா? என் அப்பா இறந்து போனதுக்கு காலம் முழுவதும் இவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்கீங்க. அவங்க அவங்களுக்கு விதி முடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் இறக்கத்தான் செய்வாங்க. அதுக்கு கட்டிக்கிட்டு வாழ்ந்த மனைவிமார்களை குற்றம் சொல்வீங்களா? இப்போ இவங்களை எல்லாத்துலயும் இருந்து ஒதுக்கி வச்சுட்டா மட்டும் எல்லாம் நல்லதுதான் நடக்குமா? கெட்டது எதுவும் நடக்காதா? ச்ச, என்ன உங்களோட சாஸ்திரமோ சம்பிரதாயமோ? புருஷன் செத்துட்டா பொண்டாட்டிக்கு விதவைன்னு பேரான், பொண்டாட்டி செத்துட்டா அந்த புருஷனுக்கு என்ன பேரு? என் அப்பா சாகும்போது எனக்கு 5 வயசு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்களோட ஆசை, சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எனக்காகவே வாழ்ந்தவங்க என் அம்மா. அவங்க கிட்ட இருந்து ஆசிர்வாதம் வாங்குனா அது கெட்டதாம். எவ்வளவுதான் நாடு எல்லா துறையிலும் வளர்ந்து நல்ல நிலைக்கு போனாலும் உங்க பாழாய் போன மனதை கஷ்டப்படுத்தும் சடங்குகள் மட்டும் எப்பொழுதும் மாறாது. இப்படி பண்றதால அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? அது சரி, எங்க வீட்டில் இருக்கிறவங்களே அவங்கள இப்படிதான் நடத்துவாங்க. இப்ப வந்த நீங்க வேற எப்படி நடத்துவீங்க? ஒருத்தவங்களை சந்தோஷப்பட வைக்க முடியலனாலும் அவங்கள கஷ்டப்படுத்தாம இருக்க பாருங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்கள் எந்தெந்த முறையில் சொன்னாலும் அவங்க அவங்களுக்குள் மாற்றம் கொண்டு வர அவங்க மனசை வச்சாதான் முடியும். இன்னைக்கு என் அம்மாவை சொல்ற உங்களுக்கும் நாளை அதே நிலைமை வரலாம். அப்போ உணர்வீங்க என் அம்மாவோட வலி என அவள் மனதின் ஆதங்கத்தை எல்லாம் ஒரே மூச்சாக கொட்டி தீர்த்து விட்டாள்.
அத்தியாயம் 14. சிறு வயதிலிருந்து அவள் அன்னை அனுபவித்த வலியை பார்த்து பார்த்து வளர்ந்ததால் அவளுக்கும் அந்த வலி உண்டு. பாழாய் போன இந்த சமூகம் அனைத்திலும் மாற்றம் கொண்டு வந்தாலும் சடங்கு என்ற பெயரில் மேலும் வேதனை தருவதை இன்னமும் மாறாமல் இருக்கிறதுதான். கணவன் இறந்தவுடன் அனைவரையும் விட அந்த பெண்ணிற்கு தான் வேதனை அதிகம். அந்த வேதனையை குறைக்க மனமில்லாவிட்டாலும் சடங்கு என்ற பெயரில் அதிகப்படுத்தி மேலும் வேதனை சேர்ப்பதுதான் இந்த சமூகத்தின் முதல் வேலை. தீண்டத்தகாதவர்கள் போல் அனைத்திலும் இருந்தும் அவர்களை ஒதுக்கி ஒதுக்கியே நடைப்பணமாய் அலைய விடுவதுதான் இந்த சமூகத்தின் தலையாய கடமை. சமூகம் மாற வேண்டும் மாற வேண்டும் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் எப்படி மாறும்? மாற்றம் முதலில் தொடங்க வேண்டியது நம் மனதில் இருந்தல்லவா? நெடுங்காலமாய் மனதில் புதைத்து புதைத்து வைத்திருந்த அவள் அன்னைக்கு இழைக்கப்படும் கொடுமையின் வலி இன்று வெடித்து சிதறிவிட்டது. ராஜேஷின் தந்தையோ சின்ன பெண் மனைவியை கை நீட்டி அடித்து விட்டாளே என்ற ஆத்திரத்தில், போயும் போயும் இந்த ஆள் சொன்னதை வைத்து இவங்க வீடு நமது கைக்கு வந்தால் ஒரு பங்கு பணம் நமக்கு வருமேன்னு நினைச்சு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் பாரு, என்ன சொல்லணும் என அவளின் பெரியப்பாவை நோக்கி குற்றம் சொல்கிறேன் என்ற பெயரில் உண்மையை போட்டு உடைத்து விட்டார். அதிர்ந்து போய்விட்டார்கள் ராதாவும் ராக்ஷிகாவும். அதுவும் ராக்ஷிகாவிற்கு இது புதிய செய்தி. அன்னை எத்தனை துன்பம் வந்த போதும் தந்தை வாழ்ந்த கோவில் என்று அந்த வீட்டை விட்டு பிரிந்ததே இல்லை. தன் திருமணத்திற்காக விட்டு கொடுத்தாரா? அவளுக்கு இதை கண்டு மகிழ்வதா கலக்கம் கொள்வதா அவளுக்கு புரியவில்லை. என்னது, என்னம்மா எங்க வீட்டை உங்களுக்கு தரதா சொன்னாங்களா? அதிர்ச்சியாகி கேட்க, ஆமாம், சீர்வரிசையா வீட்டை என் பையன் பேரில் எழுதி வைக்கிறதா சொன்னாங்க என அவர் சொல்ல அதிர்ச்சியுடன் அவள் அன்னையை திரும்பி பார்த்தாள். ஏம்மா, ஏன் இருக்கிற எல்லாத்தையும் தான் எனக்கே எனக்கேன்னு கொடுத்துருக்கியே, அப்பா உனக்காக விட்டுட்டு போய் இருக்கிற கோவில் மாது, அதை போய் கண்ட கண்ட சாக்கடைக்கெல்லாம் தரதா சொல்லியிருக்கியே என ராதாவை நோக்கி அவள் குமுற, உனக்காக தான் அம்மோ, நீ நல்லா வாழணும் தானே, உன் அப்பா இந்த இடத்துல இருந்து இருந்தாலும் இதை தான் செய்திருப்பார் என ராதா சொல்ல அன்னையை வந்து கட்டி கொண்டாள் ராக்ஷிகா. உணர்ச்சி பெருக்கில் அவளுக்கு அழதான் வந்தது. அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நீங்க எனக்கு மகளாய் பிறக்கணுமா? உங்களை அத்தனை பாசமாய் நான் வளர்க்கணும், உங்களை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும் என நெகிழ்ந்து கூறியவளை காண மகிழ்ச்சியில் ராதாவிற்கு ஆனந்த கண்ணீர் சுரந்தது. சிறிது நேரம் கழித்து கண்களை துடைத்து கொண்டவள் நேராக மாப்பிள்ளை வீட்டாரிடம், என் அப்பா வாழ்ந்த கோவிலை உங்க வீட்டு பையனின் பேரில் எழுதி வச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா அப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையே இல்லை. என் அம்மா எந்த சடங்குக்கும் முன்னே நிற்க கூடாதாம். ஆனால் அவங்க உழைப்பில் வாங்கின பணம் நகை மட்டும் வேண்டுமாம். அவங்க கையால் வாங்கினா அப்ப மட்டும் அபசகுணம் இல்லையா எனக்கு எங்க அம்மா கொடுத்த பொருளை வாங்கி அபசகுணத்தை உங்க கூட கூட்டிட்டு போறீங்க, எல்லாத்தையும் வச்சுட்டு வெளியில் போங்க என நக்கலாக கூறியவள் வாசலை நோக்கி கை காட்ட அவர்களுக்கு பெருத்த அவமானமாக போய்விட்டது. எங்களை இப்படி நடு சபையில் வச்சு அவமானப்படுத்திட்டேல, கல்யாண மேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நின்று போனா மறுபடியும் கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். உனக்கு எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன், வாங்க போலாம் என ராஜேஷின் அன்னை சவால் விட்டு கூற அவளோ, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்க பிள்ளைக்கு முதலில் கல்யாணம் பண்ற வழியை பாருங்க. பெத்த அம்மா உங்களையே கை நீட்டி அடிச்சிருக்கேன், என்னை ஒரு வார்த்தையாவது திட்டினானா அந்த அளவுக்கு இருக்கு உங்க வளர்ப்பு, வெளியில் போங்க முதலில் என ராஜேஷின் தவறை சுட்டிக்காட்டி கூற உண்மையில் தவறை அப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டனர் அனைவரும். ராதா எவ்வளவு நன்றாக வளர்த்திருந்தால் அன்னைக்கு ஒரு அவமானம் வந்ததும் தன் திருமணத்தையே நிறுத்தியிருப்பாள். தங்கள் வளர்ப்பு சரியில்லை என்ற உண்மை சுட்டதினால் கூனி குறுகி மண்டபத்தை விட்டு வெளியேறினர். அடுத்து தன் சொந்தங்களை காண காண அவளுக்கு அத்தனை ஆத்திரமாக வந்தது. அவர்களாவது நேற்று வந்தவர்கள், தன் முன்னிருக்கும் அத்தனை பேரும் தன் இரத்த சொந்தம் எப்படி தங்களுக்கு துரோகம் செய்ய மனம் வந்தது நினைக்கவே வேதனையாயிருந்தது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது போல்தான் இந்த சொந்த பந்தங்களும். எதுவும் கோபப்பட்டு பேச அவள் விரும்பவில்லை. சொந்த பந்தம்னு சொல்லிட்டு வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அசிங்கப்பட்டு போயிடுவீங்க என அவள் அடக்கப்பட்ட கோபத்தில் கூற தவறு அவர்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் எதுவும் வாய் திறந்து பேசவே இல்லை. அன்னையின் கையை இறுக பற்றியவள் மண்டபத்தை விட்டு வெளியேற நிமிர்வுடன் நடந்தாள். அவள் அன்னை அவளுக்கு கொடுத்த சீதனம் இந்த நிமிர்வு. அதை அன்னைக்காகவே கொடுத்ததை நினைத்து அத்தனை பெருமை அவளுக்கு. அத்தியாயம் 15. மெல்ல அன்னையுடன் நடை போட்டவளின் நடையை நிறுத்தியது. ஒரு நிமிஷம் என்ற ரிஷிகேஷின் குரல். வாசல் வரை சென்று கொண்டிருந்த ராஜேஷின் குடும்பம் கூட அவன் குரலில் நின்று திரும்பி பார்த்தது. ரிஷிகேஷின் அலுவலகத்தில் தான் ராஜேஷ் வேலை செய்கிறான். அவன் மிகவும் வற்புறுத்தி கூறியதால் திருமணத்திற்கு தன் தாய் தந்தையருடன் வருகை புரிந்திருந்தான். இங்கு வரும் வரை அவனுக்கு தெரியாது மணப்பெண் ராக்ஷிகா தான் என்று. மணமேடைக்கு வந்த பின்புதான் பார்த்தான் ராக்ஷிகாவை. இவ்வளவு நாள் திரை போட்டு மறைத்திருந்த காதல் இன்று அவளை கண்டதும் அந்த திரையை மறைக்கும் சூரிய ஒளியாய் பிரகாசமாகி நின்றது. இருந்தும் அவளே இந்த திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து வந்து அமர்ந்திருக்கிறாள் என்றால் அவள் எங்கிருந்தாலும் நன்றாக வாழட்டும் என்ற எண்ணத்துடனே அமர்ந்திருந்தான். திருமணம் நின்றவுடன் அது அவனுக்கு சாதகமாக போயிற்று. அவளின் எண்ணத்தில் கொஞ்சம் கூட மாற்றமில்லை. அப்பொழுதும் இப்பொழுதும் எப்போதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறாள். தன் அன்னைக்காக திருமணத்தையே நிறுத்தி இருக்கிறாள் என்றால் தன் காதலை தூக்கி எறிந்தது ஒன்றும் தவறாக தெரியவில்லை அவனுக்கு. அவள் மேல் இன்னும் காதல் தான் அதிகரித்தது அவனுக்கு. இனியும் அவளை தவறவிட அவன் தயாராக இல்லை. ராக்ஷிகாவிற்கு அத்தனை அதிர்ச்சி தன் முன்னே நின்றவனை பார்த்து. எத்தனை வருடமாகிவிட்டது அவனை பார்த்து. காதல் கொண்ட மனது அவனை கண்டதில் அத்தனை பூரிப்பை அடைந்தது. அவள் முன் புன்னகை முகமாக நின்ற ரிஷிகேஷ், என்ன மன்னிச்சிடுங்கம்மா என ராதாவின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டான். யாரோ ஒருவர் தன் காலில் விழவும் பதறிய ராதா, யாருப்பா நீங்க, எந்திரிங்க எந்திரிங்க என அவனை எழுப்பிவிட அவனோ எழுந்து, I'm really sorry Rakshika, அன்னைக்கு நான் பேசினது தப்புதான், இவங்களும் எனக்கு அம்மா போல்தான், தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிடு என அவன் ராக்ஷிகாவிடம் மன்னிப்பு கேட்க அவளோ முகத்தை திருப்பிக் கொண்டாள். மீண்டும் அவனை பார்த்ததில் சந்தோஷம் என்றாலும் அவன் மீதான கோபம் அப்படியே தான் இருந்தது. அம்மோ, யார் இவர் என ராதா அவளிடம் கேட்க, அதை நான் சொல்றேன் என ரிஷி அவளை சந்தித்த நாள் முதல் காதலில் விழுந்து இருவரும் பிரிந்தது வரை கூற ராதாவோ மகளை அதிர்ச்சியாகி பார்த்தாள். என்கிட்ட சொல்லவே இல்லையே, எனக்காக தானே இந்த கல்யாணத்திற்கு சம்மதம் தெரிவிச்ச என கண்கலங்கி கேட்க ஆமாம் என மறையாமல் உண்மையை கூறினாள். அவளின் உச்சி முகர்ந்து முத்தம் வைத்தவள், நான் ரொம்ப கொடுத்து வைத்தவள்டா, நீ என் மகளாய் கிடைக்க என நெகிழ்ந்து கூறினாள் ராதா. ரிஷி, இப்பவே இந்த நிமிஷமே நாம திருமணம் செய்து கொள்ளலாம் ராக்ஷிகா, என் அப்பா அம்மாவும் வந்திருக்காங்க, இனிமேலும் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என ராக்ஷிகாவை பார்த்து கேட்க அவளோ அவனை நம்பாத பார்வை பார்த்தாள். உன் எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே தாமா, இனி நீ எது சொன்னாலும் தலையை மட்டும்தான் ஆட்டுவேன், வாய் திறக்கவே மாட்டேன் என அவன் அவளிடம் சரண்டராக அவளோ சிரித்து கொண்டே அன்னையை பார்க்க, எனக்கு சம்மதமோ, உன் அப்பா என்னைக்கும் நமக்கு நல்லதுதான் செய்வார், போய் மணமேடையில் உட்கார். ரிஷியும் ராக்ஷிகாவிற்கும் அதே முகூர்த்தத்தில் இரு வீட்டாரின் ஆசிர்வாதத்துடன் சுற்றம் சூழ நட்பும் சூழ திருமணம் இனிதே நடந்தேறியது. ஒவ்வொரு சடங்கின் போதும் ராதா முன்னிட்டு செய்ய ராக்ஷிகாவிற்கு அவ்வளவு மகிழ்ச்சி. முடிவில் ஆசிர்வாதம் வாங்க காலில் விழுந்து நிமிர்ந்து பார்த்த பொழுது தந்தை உருவம் அன்னையின் அருகில் நின்று தன் மீது மலர் தூவி ஆசிர்வதித்ததை கண்ணீருடன் கண்டாள் ராக்ஷிகா. முதலிரவு அறையில் ராக்ஷிகாவின் மடியில் தலை சாய்த்து படுத்திருந்தான் ரிஷி. ரிஷி, அந்த ராஜேஷ் கூட கல்யாணம் நின்று போச்சு, அதனால தானே நம்ம கல்யாணம் நடந்தது. ஒருவேளை மண்டபத்தில் பிரச்சனை நடக்காமல் போயிருந்தால் என்ன பண்ணியிருப்ப என அதி முக்கியமான சந்தேகத்தை கேட்க, அப்பவும் நம்ம கல்யாணம் நடந்திருக்கும். தாலி கட்டும் சமயம் அவனை தள்ளிவிட்டு நான் கட்டிடலாம் தான் பிளான் போட்டேன். நல்ல வேளை பிரச்சனை நடந்து என் ஹீரோயிசத்தை காட்ட முடியாமல் போயிடுச்சு என தன் திட்டத்தை கூற அவளோ வாய்ப்பிழந்து அட பாவி என கூற அவளின் திறந்த வாயினை மூடும் பணியை அவன் இதழ் செய்ய அங்கே மொட்டிலிருந்து மலர் மலர்ந்து மனம் பரப்புவது போல் அவர்களின் வாழ்வும் மலர்ந்து மனம் பரப்பியது. ரிஷிகேஷும் அவனின் பெற்றோர்களும் ராதா வீட்டின் பக்கத்து வீட்டையே விலைக்கு வாங்கி அங்கேயே குடிபெயர்ந்தனர். ரிஷி அவர்களின் பெற்றோருக்கு ஒரே பையன் என்பதால் மகன் மற்றும் மருமகளின் விருப்பத்திற்காக அவர்களுக்கும் அங்கேயே நிரந்தரமாக வந்து தங்கிவிட்டனர்.
ராக்ஷிகா தன் தொழிலை கவனிக்க, ரிஷிகேஷ் அவன் தொழிலை தந்தையுடன் கவனிக்க, ரிஷியின் தாயாரும் ராதாவும் இரண்டு பேரும் தன் இரு வீட்டு நிர்வாகத்தை பார்த்து கொண்டனர். சம்பந்திகள் போல் அல்லாமல் இருவரும் சகோதரிகள் போல் ஆகிவிட்டனர். வார இறுதி நாட்களில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது, வெளியில் செல்வது, அரட்டை அடிப்பது என சந்தோஷம் மட்டும் குறைவில்லாமல் சென்றது அவர்கள் வாழ்வில். அவர்களின் மகிழ்ச்சியை மேலும் அதிகரித்தது. ராக்ஷிகா கருவுற்றிருப்பது தெரிந்ததும் இரு வீட்டாரின் முதல் வாரிசை வரவேற்கும் பொருட்டு அவளுக்கு வெகு விமர்சையாக வளைகாப்பு நடத்தப்பட்டது. வளைகாப்பு முடிந்த அன்று இரவு ராதா மகளிடம் தன் கணவன் தனக்கு ஆசையாக கொடுத்த அந்த ஜிம்மிகையையும் கொலுசையும் அவளிடம் கொடுத்தவர், உனக்கு பெண் பிள்ளை பிறந்தால் இதை என் சார்பா அவளுக்கு இந்த பரிசை கொடுத்துடாமோ என கூற, இப்ப ஏம்மா இது, அப்புறம் பாப்பா பிறந்ததும் நீங்களே கொடுங்க என அவள் மறுத்து கூற, ஏனோ கொடுக்கணும்னு தோணுச்சு வச்சுக்கோடா என சொல்ல அவளும் வாங்கி கொண்டாள். ராதாவிற்கு மனம் முழுவதும் மகிழ்ச்சிதான். கணவனின் புகைப்படத்தை பார்த்து புன்னகைத்தவள் கணவன் மீண்டும் எங்கோ பிறந்து வளர்ந்து கொண்டிருப்பான் என்ற எண்ணத்தில் அப்படியே உறக்கத்திற்கு செல்ல அது மீள உறக்கமாக ஆகிவிட்டது ராதாவிற்கு. ராஷிகா மீண்டும் அவள் அன்னையை பெற்றெடுத்தாள் தன் பிரசவத்தில். தாயே தன் மகளாய் பிறந்ததில் அவளின் மகிழ்ச்சி விண்ணை தொட்டது. அவளுக்கு தன் அன்னையின் பெயரை கொண்டே ராகதாக்ஷினி என பெயர் சூட்டி மகிழ்ந்த நேரம் விண்ணுலகிலிருந்து கண்ணன் ராதா செய்த ஆசிர்வாதம் அவர்களின் புகைப்படத்திலிருந்து மலர்கள் அவர்கள் மேல் உதிர்ந்து ஆசிர்வதித்தது. மனதில் மகிழும் பூவை பூக்க வைத்தாய். மழலை சிரிப்பினால் மதகு திறந்த நதியைப் போல மகிழ்ச்சி காட்டினாய். அகலின் ஒளியை அகத்தில் சேர்த்தாய். அன்பு மொழியினால் அகிலம் ஆளும் அன்னை தமிழாய் என்னை ஆள்கிறாய். நீ என்னில் உயிராகி ஊனாகி என் கருவாகி என்னுடனே வாழ வேண்டும் என நித்தமும் இருக்கும் வேண்டுதல் இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வேண்டும் வரம் எனக்கு தாயே எந்தன் மகளாய் மாற. முற்றும். அன்புடன் dharshisree பவானி யுவராஜ். நன்றி. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி.